பிரியமானவர்களே, உங்களுக்கு எதிராக எழும்பும் ஆயுதம் வாய்க்காமல் போகும். ஆண்டவர் உங்களுக்கு எதிராக எழும்பி வருகின்றவர்களுக்கு ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கான நீதிமொழி வசனம் ஒரு அழகான பாடத்தை நமக்கு கற்பிக்கின்றது. இந்த புதிய வருஷத்துக்குள்ளாக கடந்து செல்ல ஆயத்தமாய் இருக்கிற நமக்கு வருகின்ற வசனத்தை பாருங்க. நீதிமொழிகள் 26வது அதிகாரம் 27வது வசனம். படுகுழியை வெட்டுகிறவன் தானே அதில் விழுவான், கல்லை புரட்டுகிறவன் மேல் அந்த கல் திரும்ப விழும். என்ன பிரதர், புதிய வருஷத்துக்குள்ளா கடந்து போகும்போது ஒரு நல்ல வசனம் கொடுப்பீங்கன்னு நினைச்சா கல்லு விழும், குழியில விழுவீங்க அப்படின்னு சொல்றீங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்ல பிரியமானவர்களே, இந்த வசனம் நமக்கு கற்பிக்கிற பாடம் என்ன தெரியுங்களா? உங்களுக்கு விரோதமாக பல பேர் பல காரியங்கள் செய்திருப்பார்கள். ஆனா இந்த வருஷத்தின் முடிவிலே நீங்க கடந்து வரும்பொழுது, திரும்பி பார்க்கும்பொழுது கர்த்தர் எவ்வளவாய் அழகாய் உங்கள் ஒவ்வொருவரையும் சுமந்து வந்திருக்கிறார் என்பது நாம பார்க்கும் பொழுது கர்த்தருக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டவர்களாய் இருக்கின்றோம். நீங்க யோசித்து பாருங்க, அந்த குழியிலே விழுந்திருந்தா நாம மடிந்து போயிருக்க கூடும் பிரியமானவர்களே. அப்படிதான் உங்களுக்காக சில பேர் குழி வெட்டினாங்க பாருங்க, அந்த குழியில அவங்களே விழுவாங்க. உங்களுக்காக சில பேர் கல் எறிந்தாங்க பாருங்க, அந்த கல் அவங்க மேலேயே விழும் பிரியமானவர்களே. அதைத்தான் இன்றைக்கு சொல்லப்படுகின்றது. எஸ்தர் 7வது அதிகாரம் 10வது வசனத்திலே பார்க்கும் பொழுது, அப்படியே ஆமான் மொர்தெகாய்க்கு ஆயத்தம் பண்ணின தூக்கு மரத்தில் ஆமானையே தூக்கி போட்டார்கள். அப்பொழுது ராஜாவின் உக்கிரமும் தணிந்தது. அப்பதான் ராஜாவோட கோபம் தணிஞ்சுதான். ஏன்னா ஒரு வஞ்சகத்தனமா மொர்தெகாய்க்கு எதிராக ஆமான் ஏதாவது குற்றச்சாட்டு சொல்லி அவரை தூக்குல போட்டுடலாம்னு நினைச்சாங்க. ஆனா பாருங்க, ஆமானையே அந்த தூக்குல போடும்படியான ஒரு சூழல் வந்தது. தானியேலுக்கு எதிராக திட்டம் தீட்டி சிங்கக்கெபியில தானியேலை போட்டாங்க. ஆனா சிங்கங்களின் வாயை அடைத்த கடவுள் அவங்கள அந்த வஞ்சகமா போட்ட அந்த கூட்டணி இருக்கு பாருங்க, அத்தனை பேரையும் குழந்தை குட்டி எல்லாத்தையும் போடும்போது சிங்கம் வாசல்லே அடிச்சு சாப்பிட்டதுன்னு வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, உங்களுக்கு எதிராக எழும்பும் ஆயுதம் வாய்க்காமல் போகும். ஆண்டவர் உங்களுக்கு எதிராக எழும்பி வருகின்றவர்களுக்கு ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். இந்த ஒரு நம்பிக்கையோடு தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே நம்ம அர்ப்பணிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்களுக்கு எதிராக எழும்புகிற ஆயுதங்கள் வாய்க்காமல் போக, அவங்க வெட்டின குழியிலே கர்த்தாவே அவங்களே விழுவாங்கன்ற ஒரு நம்பிக்கையான வசனத்தை கொடுத்திருக்கிறீங்களே, நன்றி கர்த்தாவே. ஆனாலும் நாங்க உம்மை போல ஜெபிக்கிறோம் பிதாவே, அவர்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள், அவர்களை மன்னியும் என்று ஜெபித்து நாங்க ஜெயத்தை பெற்றுக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.